உனக்கு ஒரு குழந்தை பிறக்கவிருக்கிறது. பிறக்கும் குழந்தை என்னைப் போன்றே அழகு பிரகாசத்தையும் ஒளியையும் பெற்றிருக்கும். எனது சக்தி, எனது தேஜஸ் அனைத்தும் பாலகனான அவனிடமும் குடிகொண்டிருக்கும். ஸ்வீகரிப்பாயாக. எந்த சக்தியாலும் இக்கவசத்தை தகர்க்க இயலாது. என் புதல்வன் வீரமிக்கவனாவான். கொடையில் வருணனுக்கு இணையான இவன் கர்ணன் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுவான்.
தேரோட்டி மகனா?
இந்த ஆசிரமத்தில் சத்திரியர்களுக்கு மட்டுமே இடம் உண்டு. இங்கு சூத்திரர்களுக்கு இடம் இல்லை.
நான் அகிலத்தின் சிறந்த வில்லாளனாக தேர்ச்சி பெற்று திரும்புவேன். தமது சீடர்களை விட தலை சிறந்து விளங்குவேன்.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும். தடைகள் எதையும் மகனே வென்று வா. தலையே நிமிர்ந்து பகையை கொன்று வா.
அங்கதேச அரசர் கர்ணன்.
கர்ணன் அற்புதமான வீரராவார். கர்ணன் கரத்தில் உள்ள தனுசைக் கண்டு அங்கம் நடுங்காமல் சிங்கமாய் கர்ஜிப்பதென்பது சாதாரண செயலன்று. விவேகம், வீரமும் பலமும் அவ்வீரனுள் குடிகொண்டுள்ளன.
கர்ணனுக்கு இணையான வீரன் இன்னொருவன் உலகில் இல்லை.
அவரை வீழ்த்துவது இயலாத காரியமாகும்.